அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற புத்தகம் வந்து ஸ்டீவன் ஹாக்கிங் எழுதின Brief Answer to the Big Question சொல்லி இந்த புத்தகம் தமிழ்லேயும் வந்திருக்கு. அஹ் முதல்ல வந்து ஸ்டீவன் ஹாக்கிங்கை பற்றி சொல்லணும். இந்த படத்தில் இருக்கிறவர் தான் ஸ்டீவன் ஹாக்கிங். அஹ் அநேகமான அஹ், இளவயதை சேர்ந்தவர்களுக்கு இவரை இப்போ தற்காலத்தில் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அஹ் இவரை பற்றி ஒரு அறிமுகம் கட்டாயம் நான் சொல்லணும். ஏனெண்டா இவற்றை வாழ்க்கையை வந்து ஒரு மோட்டிவேஷனல் ஹிஸ்டரியாக இருக்கிறபடியே நான் அதை சொல்ல ஆசைப்படுறேன். அஹ் இவர் வந்து ஒரு சயின்டிஸ்டாக படித்து கொண்டிருப்பார். இ- இவற்றை இருபத்தோராவது வயதுல வந்து இவருக்கு ஒரு மோட்டார் நியூரோன் டிசீஸ் ஒன்று வந்துடும். ஒரு நரம்பியல் சார்ந்த ஒரு வருத்தம் ஒன்று வந்துடும். அந்த அந்த வருத்தத்துக்கும் மேலே மருந்து கண்டுபிடிக்கப்படல. ஏஎல்எஸ் என்று சொல்லி ஒரு வருத்தம் உண்டு. அப்ப இவருக்கு என்ன நடக்கும் என்றால் இவரால் நடக்கவே இயலாது. இவர் ஒரு நடந்து கொண்டிருக்கல விளையக்குள்ள தான் இவருக்கு இப்படி ஒரு வருத்தம் இருக்குன்னு சொல்லியே கண்டுபிடிச்சது. அப்ப டாக்டராக்கள் என்ன செய்யணும் என்றால் இவரை இவர்கிட்ட வருத்தத்தை கண்டுபிடிச்ச பிறகு இவர் அஹ், நீண்ட காலம் உயிர் வாழ மாட்டார் என்ற மாதிரி அவர்கிட்ட சொல்லி அவரை கைவிட்ட நிலைக்கு போயிருவினம். அப்படி இருந்து அப்படி இருந்தும் தன் வாழ்க்கையில ஒரு வீல் சேர்லயே இருந்து இந்த உலகம் எப்படி உருவாகுச்சுது, கருந்துளைகள் போன்ற உலகத்தால கண்டுபிடிக்கப்பட கஷ்டமான விஷயங்களை கண்டுபிடிச்ச ஒரு சயின்டிஸ்ட் அன்னைக்கேக்குள்ள உண்மையா பெரிய ஆச்சரியமா இருக்குது. இவர் எப்படி உலகத்தோட தொடர்பு கொண்டாருண்டா இவரால் உண்மையிலேயே கதை கேளாது. இவர்கிட்ட இந்த சீக் இந்த சொக்கையில் உள்ள ஒரு மசில்ஸ் இந்த அசைவை வச்சு அதுல ஒரு சென்சர் ஒன்றை போட்டி அதை கம்ப்யூட்டரோட கனெக்ட் பண்ணி இருக்கும். நீங்க யூடியூப்ல போய் சர்ச் பண்ணி பார்த்தா தெரியும். அதுல இவர் இவருக்கு கேட்கிற கேள்வியை வச்சு கம்ப்யூட்டர்ல பொதுவான கொஞ்சம் வேர்டுகள் ஓடும். இவர் அந்த அந்த கேள்வி கொண்டு விட சொல்லணும்னு சொல்லிச்சுனால் அந்த வேர்டுகளை பொறுத்த தக்கன மாதிரி இவர் தன்னை சொக்கையை ஆட்டுவார். அப்ப அந்த அந்த சென்சர் மூலமாக கம்ப்யூட்டர் தான் வந்து அஹ், மக்களோட கதைக்கிற மாதிரி தான் இவர் அவ்வளவுக்கு கஷ்டப்பட்ட மாதிரி ஒரு வாழ்ந்து வாழ்க்கையில வெற்றி கொண்ட ஒரு அஹ், ஐன்ஸ்டீனுக்கு அடுத்தபடியாக கொண்டாட வேண்டிய ஒரு சயின்டிஸ்ட் தான் ஸ்டீவன் ஹாக்கிங். இவர் எழுதின புத்தகத்துல அஹ், இந்த புத்தகம் பிரீஃப் ஹிஸ்டரி ஆஃப் டைம் என்று சொல்லி ஒரு புத்தகம் இருக்குது. அதுக்கும் மற்றது அஹ், இன்னொரு பிறகு எழுதின புத்தகம் Brief Answer to the Big Question. அதை விட அவர் கடைசி காலத்தில் எழுதின புத்தகம் the theory of every thing இன்னொரு புத்தகம் இருக்குது. அஹ் இவர் இந்த இந்த புத்தகம் சரியான சுவாரஸ்யமா இருக்கும். ஏனெண்டா இந்த உலக சம்பந்தமா எங்களுக்கு தற்காலத்தில் இருக்கிற பத்து மிகப்பெரிய கேள்விகளுக்கு நாங்க விளங்கத்தக்கதா சி- விட சொல்லியிருப்பார். அதுதான் இந்த புத்தகம். இதுல கே அவர் சொல்ற பத்து விடயம் பத்து கேள்வின்னு நான் சொல்றேன். அஹ் அதுல பிரதானமான கேள்விகள் ஒன்று வந்து கடவுள் இருக்கிறாரா இல்லையா, இந்த காரணம் ஒன்றுக்காக மட்டும்தான் நான் இந்த புத்தகத்தை வேண்டி படிக்க தொடங்கினான். ரெண்டாவது, இந்த யூனிவர்ஸ் எப்படி உருவாகுச்சு, இந்த பிரபஞ்சம் எப்படி உருவாகுச்சுன்றதுக்கு விட சொல்லியிருக்கிறார். அஹ் மூன்றாவது, எங்களை விட மனிதரோட விட இன்டெலிஜென்ட் வந்து வேற கிரகங்கள்ல இருக்குதா என்ற கேள்விக்கு விட சொல்லியிருக்கிறார். அதை விட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் எங்களை விட அறிவுபூர்வமாக வந்துருமா? எதிர்காலத்துல நாங்க வேற கோள்களுக்கு கட்டாயம் பயணம் செய்யணுமா? வேற கோள்ல கொலனைஸ் பண்ணணுமா? எதிர்காலத்தை ப்ரிடிக்ட் பண்ணலுமா? டைம் டிராவல் பண்றது சாத்தியமா? அப்படியாப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான பத்து கேள்விகளுக்கு இதுல விட சொல்லியிருக்கிறார். அதுல நான் எனக்கு பிடிச்ச ரெண்டு அவர் சொன்ன விஷயத்தை சொல்றேன். ஒன்று, கடவுள் இருக்கிறாரா இல்லையான்ற கேள்வி அவர் சுவாரஸ்யமான விட சொல்லியிருப்பார். சிம்பிளா சொல்லியிருப்பார், கடவுள் இருக்கிறாரா இல்லையான்றதை பற்றி எனக்கு அதை பற்றி நான் ஆராய விரும்பல, ஆறு ரிலீஜியஸ் சம்பந்தமா நான் யாரையும் ஹேர்ட் பண்ண விரும்பல. ஆனா நான் ஒன்று அவதானிச்சிருக்கிறேன், கடவுள் இருக்கிற என்று சொல்றாக்கள் கூட பாதசாரி கடவையால கடந்து செல்லேக்குள்ள அங்காலையும் இங்காலையும் பார்த்துட்டு போறத நான் கண்ணதரம் அவதானிச்சிருக்கிறேன் என்று விட சொல்லியிருக்கிறார். இந்த விடையிலிருந்து அவர் என்ன சொல்றாருன்னு உங்களுக்கு வடியா விளங்கும். இன்னொரு விஷயம் சொல்றார், ஓகே, எங்கட மனுஷன்ல இருக்கிற ஒரு பெரிய பிழை என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு கேள்விக்கு விட தெரியாட்டா அதை நாங்க கடவுள்ல போடுற ஒரு வழக்கத்தை வந்து காலகாலமா வச்சுக்கிறோம். உதாரணத்துக்கு மின்னல் அடிச்சிட்டா நாங்க அந்த காலத்துல மின்னல் அடிச்சது வந்து கடவுளின் ஒரு சாபம் என்ற மாதிரி விடயத்தான் நாங்க சொல்லி கொண்டு வந்தோம். அதை விட ஒவ்வொன்றுக்குமா வேறு வேறான விளக்கங்கள், புவியை சுத்தி தான் சூரியன் சுத்துதான்னு சொல்லி கொண்டு வந்தோம். அப்படி நாங்கள் விட தெரியாம நாங்கள் சில விடைகள் தெரியாத கேள்விகளுக்கு கடவுள்ல ஒரு பழிய கொண்டே போடுற ஒரு பழக்கம் எங்களுக்கு இருந்ததுன்றதையும் அவர் அதுல சொல்றார். அதை விட என்னன்னு சொல்றார், இப்போ ஒரு பொருளை ஒரு போல் ஒன்றை எடுத்துக்கொண்டா இந்த போலை இந்த கோணத்துல இந்த ஃபோர்ஸ்ல எறிஞ்சா அது இந்த இடத்துலதான் விழுமன்றத சயின்ஸ் அல்லது பிசிக்ஸ் வந்து விளக்கும். அது இண்டைக்கா இருக்கலாம், நேட்டா இருக்கலாம், அல்லது இன்னொரு நூறு வருஷம் சென்றாலும் அந்த பிசிக்ஸ்ல இன்னென்ன முறையில செய்தா இந்த இடத்துல தூரத்துல தான் விழலாம் விழும் என்றதை வந்து பிசிக்ஸ் மூலம் விளங்கப்படுத்த ஏ இயலும். இதுல கடவுளுடைய எந்த ஒரு இன்வால்மெண்ட்டும் இல்லை என்று சொல்றாரு. அப்படி கடவுள் ஒரு ஆள் இருக்கிறாருன்னு சொல்லி சொன்னால் அவரால இன்ன ஃபோர்ஸ்ல அதே கோணத்துல எறியக்குள்ள இந்த இடத்துல விழாம கடவுளால செய்ய இயலுமா என்ற மாதிரியும் கேள்வி எழுப்புறார். இதை விட மென்மேலும் விளக்கைகளை ஆக கொஞ்சம் சயின்டிபிக்கா விளக்கைகளை அவர் சொல்லுவார். பிக் பேங் உருவாகிறதுக்கு முன்னுக்கு, அதாவது பெரு வெடு பெரு வெடிப்பு உருவாகிறதுக்கு முன்னுக்கு இங்க யூனிவர்ஸ்ல ஸ்பேஸும் இருக்கே இல்லை, டைமும் இருக்கே இல்லை. அப்படின்னு சொல்லி சொன்னால் கடவுள் எங்க இருந்தார் என்ற கேள்வியை கேட்கிறார். அவருக்கு டைம் எங்க இருந்து கிடைச்சது, இந்த இவ்வளத்தையும் கிரியேட் பண்றதுக்குரிய டைம் எங்க இருந்து கிடைச்சது என்ற மாதிரி ஒரு காம்ப்ளிகேட்டடான கேள்வியையும் அவர் கேட்கிறார். இதுல அடுத்த சுவாரஸ்யமான கேள்வி என்னென்ற இந்த புத்தகத்துல, நாங்க கட்டாயம் இன்னொரு கோளுக்கு அல்லது வேற ஸ்டார்ஸுக்கு வந்து நாங்க கொலனைஸ் பண்ணணுமா, நாங்க குடிபெயரணுமான்னு சொல்லி கேட்கப்படுற கேள்விக்கு அவர் விட சொல்றாருன்னா, கட்டாயம் நீங்க நாங்க நினைக்கிற மாதிரி ஆயிரம் வருடங்கள் அஞ்சூறு வருடங்களுக்கெல்லாம் அந்த பிளான் இருக்கக்கூடாது. இந்த வர்ற நூறு வருஷத்துக்குள்ளேயே நாங்க எங்கேயாவது கொலனைஸ் பண்ணி போகணும் என்ற மாதிரி தான் அவர் சொல்றாரு. ஏனென்றால் பூமியில நடக்கிற காலநிலை மாற்றங்கள், குறிப்பா வெப்பநிலை ஏற்றங்கள், இந்த பச்சை வீட்டு விளைவு அதிகரிச்சுண்டு வாரதால பூமியில நாங்கள் இன்னும் குறுகிய காலத்துக்குள்ள இங்க இருக்க இயலாத சூழ்நிலை வர்றதுக்குரிய சந்தர்ப்பம் வந்து கூட என்ற மாதிரியும் சொல்றார். அதை விட அவர் ஆக பயப்படுற விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால் இந்த அணுகுண்டுகள். இந்த அணுகுண்டுகள் இப்ப நாங்க தெரிஞ்ச ஒரு தெரிஞ்ச ஒரு பத்து நாட்டுட்ட இருக்கின்றாலும் தற்சமயம் இந்த அணுகுண்டு வந்து ஒரு தீவிரவாதியின் கைகளுக்கு இந்த அணுகுண்டுகள் போச்சுதுன்னு சொல்லி சொன்னால் எந்த நேரத்திலும் என்ன நடக்கலாம் என்ற மாதிரி அவர் பயப்படுறார். அதே மாதிரி பொலிட்டிக்கல் ரீதியா நிதானமான முடிவுகள் எடுக்க முடியாத ஆட்கள் தலைவர்களா வரையக்குள்ள அணுகுண்டுகளை பாவிக்கிறதுக்குரிய சந்தர்ப்பம் வந்து கூடுதலா அமைஞ்சிடலாம். அப்ப அணுகுண்டு யுத்தம் என்று வரையக்குள்ள இங்க நாங்கள் வாழ இல்லாத சூழ்நிலை கட்டாயம் வரும் என்ற மாதிரி சொல்றார். இதுல எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. ஐன்ஸ்டீன் சொன்ன மாதிரி மூன்றாவது உல மூன்றாம் உலக யுத்தம் நடக்குமா நடக்காதுன்றதை பற்றி எனக்கு தெரியாது. ஆனா நாலாம் உலக யுத்தம் ஒன்று நடந்தாண்டா அது கல்லாலையும் கம்பு கம்புகளாலையும் எறிபட்டுத்தான் நடக்கும் என்ற மாதிரி அவர் சொல்றது எனக்கு இங்க ஞாபகம் வருது. ஏன்னா மூன்றாம் உலக யுத்தம் நடக்கங்களே நாங்கள் எல்லாம் எல்லாத்தையும் இழந்துருவோம் என்றதான் அவர் இதுல சொல்ல வர. கடைசியா ஒரு விஷயம் சொல்றார். ஸ்டீவன் ஹாக்கிங்கின் மோட்டோ என்னன்னு சொல்லி சொன்னால், அவற்றை அவர் எவ்வளவு இயலாம ஒரு நடக்க இயலாம வீல் சேர்ல இருந்தாலும் தன் லைஃப் அவர் எழுபது வயதுக்கு மேல அவர் வாழ்ந்து சாதனை படைச்சதுக்கு அவர் சொல்லுவார், when there is life there is hope என்று சொல்லுவார். அதே மாதிரி என்னன்னு சொல்லுவார், நாங்க இந்த பூமி கோளின் மேல உயரத்துல இருந்து பார்க்கல இந்த புவி வந்து ஒண்டாத்தான் தெரியும், நாடுகளா பிளந்தோ அல்லது ஒரு இனங்களா மதங்களா பிளந்தோ தென்படாது. ஆகவே எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும் என்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பார். ஒரு நல்ல மெசேஜா உலகத்துக்கு இருக்கும். இந்த புத்தகத்துல இதை விட இன்னும் எட்டு நல்ல சுவாரஸ்யமான கேள்வி இருக்கு. இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்பந்தமான கேள்வி எல்லாம் உண்மையா இருக்கு, நல்ல இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். யங்ஸ்டர்ஸ் கட்டாயம் இந்த புத்தகத்தை வேண்டி படிப்பீங்கன்னு ஆசைப்படுறேன். தயவுசெய்து இந்த புத்தகத்தை வாசிங்க. அதோட எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாங்க. நன்றி, வணக்கம்.